Vijay T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். முதல் வணக்கத்தில் ராசி நல்ல ராசியில் இன்றைய நாளானது இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் பதிமூணாம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்கக்கூடிய ராசி யார்? மேஷம். நினச்ச காரியம்லாம் இன்றைக்கி டக்கு டக்குன்னு நடக்கும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலையும் காப்பாற்றலாம், வெளியிடத்துலையும் காப்பாற்றலாம். பயணங்களில் அனுகூலம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஏற்றம் காணப்படும். முதலீடுகள் விஷயத்தில் கண்டிப்பாக நீங்கள் பேச ஆரம்பிப்பீங்க, சக்ஸஸ் ஆகும். இன்டீரியர்லாம் கொஞ்சம் வீட்டிலலாம் தேவைப்படுறதெல்லாம் தள்ளிக்கினே போன விஷயத்த டக்குன்னு ஆரம்பிப்பீங்க. தொலைதூர பயணங்கள் போகிறதுக்கு ஏற்றவாறு உங்களுடைய ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு மாற்றுறது கீற்றுறது ரெடி பண்ணுறது அதெல்லாம் ரெடி பண்ணுவீங்க. வண்டி வாகனம் பற்றி ஒரு தீர்க்கமான முடிவு எடுப்பீங்க. அதில் சந்தோஷம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார்? ரிஷபம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியாருக்கு ஏற்ற மாதிரி மாறுவீங்க இன்னைக்கு. அப்படியே அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு மாறிடுவீங்க. செலவு வந்தாலும் கவலைப்படாமல் செலவு பண்ணுவீங்க. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் இல்லாமல் பிள்ளைகளுடைய சந்தோஷத்துக்கும் செலவு பண்ணக்கூடிய நாள் ரிஷபத்திற்கு. பெற்றோர் பெரியோருடைய நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேற்றி வைப்பீங்க. கிரெடிட் கார்டு அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ரிஷபம் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா நிறைய தேய் தேய்ன்னு தேய்ச்சிருவீங்க. டியூ கட்டுறதுக்கு மொழி மொழின்னு முழிப்பீங்க. ஸோ கிரெடிட் கார்டை முடிஞ்சால் வீட்டில் வச்சுருங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அசையம் அசைய பொருள் சேர்க்கை. ஏதாவது ஒரு பொருள் சேர்க்கை, நகை வாங்குறதோ, துணி வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, ஏதாவது ஒரு சம்பந்தம், வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள், அது உங்களுக்கு தேவையான ஒரு விஷயம், மனதிற்கு ஒரு திருப்தி, பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். வாகனத்தில் வித்தை காட்டவே கூடாது. ஏன்னா சனி வக்கரத்தில் இருக்கிறோன்னு ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த கடைசி நேரத்தில் கிளம்பி ஓடுறதை மட்டும் விட்டுருங்க. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுலாம் மேன்மை அடையும். எதிரிகள் விஷயத்தெல்லாம் பதட்டமே வேணாம், பொறுமையாக கையாளலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். ரொம்ப ஒரு மாதிரி டிப்ரெஷனாகவே இருந்திருப்பீங்க ஆடி மாதத்தில். ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு நினச்சது நடக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் ஏதாவது மாற்றம் எதிர்பார்க்கிறதோ இல்லை பயணங்கள் எதிர்பார்க்கிறதோ ஆக மொத்தத்தில் நல்லது நடக்கும். உங்களை கேலி கிண்டல் செய்தவங்களே உங்ககிட்ட வந்து உங்களுடைய அட்வைஸை கேட்குற நிலமை வரும். ஆச்சரியமாக இருக்கும், என்ன எப்படி அது நடக்கும்.
ஒரு மாதிரி இறுக்கமான சூழ்நிலை போயிடும். பெட்டை விட்டு ஏந்துக்கவே மாட்டேன்னு இப்போ அடம்புடிச்சி இருந்த கடகராசிக்காரங்க தெம்பாயிடுவாங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மனம் விட்டு பேசணும். பெரியவங்களுக்கு தேவையான விஷயத்தை செய்து கொடுக்கணும். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் கூட மனம் விட்டு பேசுறது, வாக்குவாதம் இல்லாமல் இருக்கிறது நல்லது. பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் கொஞ்சம் கவனம். பிள்ளைகள் விஷயம் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். தொழில் சார்ந்த விஷயம் அனுகூலம் காணப்படும். வக்கர சனியால் எதிரிகள் விலகி போவார்கள். கடன் போன்ற விஷயத்திலிருந்து சந்தோஷம் காணப்படும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த மனக்குமரல்கள் தீரும். சிம்மத்திற்கு ஆக மொத்தத்தில் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றம் எல்லாம் காணப்பட்டாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கணும். சாயங்காலம், அதாவது மாலை எட்டு இருபத்தேழு வரைக்கும் அதனுடைய பீரியட் அதிகமாக இருக்கும். எப்பயுமே ஒரு டிப்ரெஷன் காட்டுதில்ல, இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக காட்டும். சும்மா யாருக்கிட்டையாவது கோப கோபம் பட்டிங்கன்னா உங்களுக்கு தான் மூக்கு அடைப்பு. மூக்கு அடைப்பு இல்லை, மூக்கு உடைப்பு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக பிள்ளைகள் விஷயத்தில் நல்லது நடக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்மந்தப்பட்ட நீங்கள் தான் பாஸ். பியூனாக இருந்தாலும் நீங்கள் தான் பாஸ்னா புரிஞ்சுக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. எங்கே கவனமாக இருக்கணும்? குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா. இரவு எட்டு மணி இருபத்தெட்டு நிமிடத்துலேருந்து சந்திராஷ்டமம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, ப்ரமோஷன், பயணம், அனுகூலம், வேறு நாட்டுக்கு போகிறது, வேறு மொழி பேசுகிறவங்களோட பழகிறது, கடல் கடந்து போகிறது, டூரு போகிறது, நண்பர்களோட சுற்றுறது எல்லாம் நல்லாயிருக்கும். காதலர்கள் கவனம், கணவன் மனைவி கவனம், சண்டை சச்சரவு வேண்டாம். ஏற்றம் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். பதட்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரர்கள் ஏற்றம் பெறுவார்கள். கண்டிப்பாக சந்திராஷ்டமம் வருவதனால் தேகாரோக்கியத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொள்வதுதான் முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். சத்ரு நாசம், கடன் நாசம், தொழிலில் முன்னேற்றம், வியாபாரத்தில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி, பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலம், தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம், பிள்ளைகள் விஷயம் அனுகூலம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் எல்லாம் தீரும். வண்டி வாகன மாற்றங்கள் ஆடி மாதமாக இருந்தாலும் முயற்சிப்பீர்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும்.
பதட்டமில்லாமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் பெறுவார்கள் என்பது ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. உத்தியோகம், தொழில், வியாபாரம், பிள்ளைகள் விஷயம் ஏற்றம் எல்லாம் காணப்படும். பிள்ளைகளால் நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனை ஒன்று தீரும். பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட பயணங்கள் அனுகூலத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். தொழில் சார்ந்த விஷயம்லாம் குரு பார்வை இருக்கிறனால டக்கு டக்குன்னு கிளியரன்ஸ் ஆகும். வியாபாரம், படிப்பு, கூட்டு தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குறது, சுபவீரிய பிராப்தம் எல்லாம் நல்லது நடக்கும். குடும்பத்தில் யாராவது ஏதாவது குழப்பம் பண்ணாலும் அதெல்லாம் தீந்துடும். ஏன்னா துணை அல்லது துணைவியார் ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுக்காக இருப்பாங்க. ஸோ அதை பற்றி கவலையே பட வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம் பெறும். ஜென்ம சனி, வக்கர சனி என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். சோம்பல் அதிகமாக இல்லாமல் பார்த்துக்கணும். வண்டி வாகனத்தில் வித்தைகள் காட்டக்கூடாது. உயரமான இடங்கள், படிக்கட்டில் ரஜினி ஸ்டைல்லாம் பண்ணக்கூடாது. இறங்குறச்ச ஏறுறச்ச வழுக்கலான இடத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. பிள்ளைகளுடன் மனம் விட்டு பேசுவது நன்மை தரும். தொழில் சார்ந்த விஷயம் அனுகூலத்தை தரும். செல்ல வேண்டிய தூரம், செல்ல வேண்டிய விஷயங்கள்லாம் கால்குலேட் செய்து செல்லக்கூடிய மகர ராசிக்காரர்கள் கரெக்டாக செல்வார்கள். திட்டமிடாத பயணம் பிரச்சனையை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தைரியம் ஏற்படும். எல்லா விஷயத்திலும் அனுகூலம் தரும். பழைய கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகளை பேசி தீர்த்து கொள்ளலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். படிப்படியாக ஏற்றமும் அனுகூலமும் கண்டிப்பாக ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கும். உத்தியோகத்தில் அதிகமான ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். தொழிலில் இருந்த சிக்கல் தீர்வது ஏற்றத்தை ஏற்படுத்தும். வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் கூடும். புதிய முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படும். இன்றைய நாள் நீண்ட நாட்களாக இருந்த ஒரு சிக்கல் தீரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியத்தின் உச்சத்திற்கு செல்லும். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறுவதற்கு உங்களுடைய முயற்சி பலரால் பாராட்டப்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். மீனத்திற்காக மொத்தத்தில் திடீரென்று பயணங்கள் ஏற்பட்டாலும் ஆச்சரியமில்லை. இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய பலனை பார்த்தோம்.